ஹாய் மக்களே, welcome to Priyaa Talkzzz. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். டெங்கு, மலேரியா, சிக்குன்குணியா அப்படின்னு சொன்னதுமே நம்ம எல்லாருக்கும் ஒரு அபரிமிதமான பயம் ஏற்படும். இது எல்லாமே கொசு மூலம் பரவுற வைரஸ் நோய்கள் தாங்க. மழைக்காலம் தொடங்கிருச்சு. ஸோ கொசுவோட உற்பத்தியும் ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. இந்த கொசு நம்மளை கடிக்கிறதால ஏற்படுற இந்த நோய்களை நம்மளால் எப்படி இயற்கை மூலம் சரி செய்ய முடியுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கொசு மூலம் பரவுற வைரஸ் நோய்களை நம்மளால் இயற்கை வழிகள் மூலமாகவும் நாட்டு மருந்துகள் மூலமாகவும் நம்ம மாத்திர சின்ன உணவு முறைகளாலும் கூட நம்ம உடம்பை பாதுகாக்க முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் மருந்து விளம்பரம் கிடையாது. நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச இயற்கை வழிகள் இப்போவும் நமக்கு உதவுது. இதை முழுசாக கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சி கிடைக்கும். அதுக்கு முன்னாடி Priyaa Talkzzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த டெங்கு அப்படின்னா என்ன? டெங்கு ஒரு வைரஸ் நோய். இது ஏடிஸ் கொசு மூலம் பரவுது. இது பகல் வேளையில் கடிக்கிற ஒரு கொசுன்னு சொல்லப்படுது. இந்த டெங்கு நமக்கு வந்துருச்சுன்னு சில அறிகுறிகள் இருக்குங்க. அது என்னன்னு இப்போ சொல்கிறேன். கடுமையான ஜுரம், கண் வலி, தசை வலி, மூட்டு வலி, வாந்தி, பசியின்மை, சிலருக்கு தோலில் சின்ன சின்ன புள்ளிகள் கூட ஏற்படும். இது எதனால் ஏற்படுது தெரியுமா? இது ரத்தத்தில் உள்ள பிளேட்லெட் அளவை குறைக்குது. அதனால ரத்தம் சரியாக உறையாது. அதுதான் ஆபத்துன்னு சொல்லப்படுது. இந்த டெங்குவை போக்குறதுக்கு சில இயற்கை மருந்துகள் இருக்குதுங்க. அது என்னன்னு சொல்கிறேன். பப்பாளி இலை சாறு, இது பிளேட்லெட்டை கூட்டும் ஒரு சிறந்த நாட்டு மருந்துன்னு சொல்லப்படுது. 2 பெரிய பப்பாளி இலையை எடுத்து சுத்தம் செஞ்சு சாறு எடுத்து வச்சுக்கோங்க. அதை டெய்லி எடுத்து காலை மாலை 2 வேளையும் நீங்கள் டீ மாதிரி குடிக்கலாம். நிறைய தண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் இருக்குங்க. உடலில் டெங்குவால் நீரிழப்பு ஏற்படும். அதனால் தேங்காய் தண்ணீர், நெல்லிக்காய் ஜூஸ், சுக்கு நீர் குடிக்கிறது ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லப்படுது. நெல்லிக்காய் இதில் வைட்டமின் சி நிறைய இருக்குங்க. இது நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். தினமும் 2 நெல்லிக்காய் சாப்பிடலாம். இதனால் டெங்கு மாதிரியான வைரஸ் ஃபீவர் நம்ம உடம்புல வராது. சில கீரை வகைகளை எடுத்துக்கலாம். அதாவது முருங்கைக்கீரை, சுண்டைக்கீரைன்ற மாதிரி. ரத்தத்தை சுத்தப்படுத்தி பிளேட்லெட்டுகளை கூட்டுது. கபசுர குடிநீர், இது நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவியாக இருக்கும். அதனால் இதை குடிக்கணும்னு நினைக்கிறவங்க மருத்துவர் ஆலோசனையோட மட்டும் எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்லப்படுது. டெங்குவோட லிஸ்ட்டில் அடுத்து இருக்கிறது மலேரியா. இந்த மலேரியானா என்ன தெரியுமா? பிளாஸ்மோடியம் பாராசைட் மூலம் வரும் நோய் தான் இந்த மலேரியா. இது அனோஃபைல்ஸ் கொசு மூலம் பரவுதுங்க. இதோட அறிகுறிகள் என்னென்னா குளிர், நடுக்கம், காய்ச்சல், வியர்வை, தலைவலி, வாந்தி. இதுக்கு சில இயற்கை வழிகள் இருக்கு. துளசி, தினமும் துளசியில தண்ணீரில் கொதிக்க வச்சு குடிக்கலாம். இது கொசு கடியாலையும் இது மலேரியாவை தடுக்குது. அடுத்தது வெந்தய தண்ணீர், ஜுரத்தை குறைக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நைட்டு ஊற வச்சு காலையில் அதை குடிக்கலாம்.
நீம் லீவ்ஸ் உடல் புழுக்கள், வைரஸ், பாக்டீரியா இது அனைத்துக்கும் எதிரியாக இது இயங்குங்க. வாரத்தில் ஒரு முறை நீங்கள் வேப்பிலை இலை நீர் தண்ணியில் போட்டு வச்சுருந்து அதை எடுத்து குளிச்சிங்கன்னா ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். மூலிகை கஷாயம், துளசி, அதிமதுரம், லவங்கம் இது எல்லாத்தையுமே சேர்த்து கொதிக்க வச்சு குடிக்கிறது சிறந்ததுன்னு சொல்லப்படுது. அடுத்தது சிக்கன் குனியா. சிக்கன் குனியா வைரஸ் வந்து ஏடிஎஸ் கொசுவால் வருதுங்க. இந்த கொசுவால் நமக்கு மூட்டு வலி, காய்ச்சல், தோல் புள்ளிகள், சோர்வு, உடல் வலியெல்லாம் ஏற்படுது. இதை நம்ம எப்படி போக்கலாம்னா, சீரக நீர் உடல் சூட்டை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இஞ்சியும் தேனும் கலந்து சாப்பிடலாம். இது அழற்சியை குறைக்கும், மூட்டு வலியை தணிக்கும். மஞ்சள் பால் மூட்டுக்கல்ல உள்ள வலி, வீக்கத்தை குறைக்குது. தூய உணவு பழக்கம், எண்ணெய் பொரியலை தவிர்த்து பழம், கீரை, தண்ணீரை நிறைய எடுத்துக்கொள்வது ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லப்படுது. நம்மளோட உணவு வழிமுறைகள் மற்றும் பராமரிப்பு மூலம் நம்மளோட உடம்பை நம்மளால் பாதுகாக்க முடியும். சத்தான உணவு எடுத்துக்கொள்வது, பால், பழம், கீரை, முளைக்கட்டிய தானியங்களை சேர்த்துக்கிறது, சாமை, கேழ்வரகு, திணை மாதிரியான மில்லட்டை நம்மளோட உணவில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக 8 மணி நேரம் தூக்கன்றது ஒரு மனுஷனோட அத்தியாவசியங்க. அதில் எப்போவுமே நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்காக தியானம் செய்கிறது ரொம்பவே சிறந்ததுங்க. இப்போது மழைக்காலம். ஸோ இந்த மாதிரியான கொசுக்கள்லாம் நம்ம வீட்டிலேருந்து தடுக்கிறதுக்கு ஒரு சில பாதுகாப்பு செய்கிறது ரொம்பவே சிறந்தது. வீட்டில் எங்கேயுமே நீர் தேங்க விடாதீங்க. கொசு வலை, கொசு விரட்டி மாதிரியான திரவங்களை யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா துளசி செடியை வீட்டுக்கு பக்கத்தில் சுற்றியும் வளர்க்குறது ரொம்பவே சிறந்ததுங்க. வீட்டுக்கு அருகே குப்பை, நீர் தொட்டி, ட்ரம்லாம் இருந்துச்சுன்னா அதை பத்திரமா மூடி வைங்க. குழந்தைங்களுக்கு முழு ஆடை போடுறது சிறந்ததுன்னு சொல்லப்படுது. ஏன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான வைரஸ் ஃபீவர் ரொம்பவே சீக்கிரமாக வரும். இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம முன்கூட்டி இருந்தே சில நடவடிக்கைகளை எடுக்கலாம். வெந்தய நீரை காலையில் குடிக்கலாம். நெல்லிக்காயையும் மஞ்சளையும் சேர்த்து சாப்பிடலாம். துளசியையும் தேனையும் கலந்து சாப்பிடலாம். லெமன் வாட்டர், யோகா, பிராணாயாமம் இதெல்லாம் செய்கிறதன் மூலம் நம்மளோட இம்யூனிட்டிக்கு இது ஒரு இயற்கை பூஸ்டர் மாதிரி இருக்கும். மக்களே, இந்த டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா இது எல்லாமே கொசு மூலம் வர ஒரு நோய் தான். இப்போ இருக்கிற கிளைமேட் சேஞ்சுக்கு நம்மள முக்கால்வாசி பேர் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்துகிட்ருக்கோம். இதுக்கு கொசு ஒரு ரீசன்னா நம்மளோட உடம்புல இம்யூனிட்டி இல்லாதது இன்னொரு ரீசனாக கூட சொல்லப்படுது. இதை தடுக்கணும்னா நம்ம தான் நம்ம ஊரையும் நம்ம உடலையும் சுத்தமாக வச்சுக்கணும். நம்மளோட பாரம்பரிய நாட்டு மருந்துகள், கீரைகள், மூலிகைகள் இது எல்லாம் ஸ்டில் உயிரோடு தான் இருக்குது. அதை நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. மூலிகை வழி வாழ்க்கை, ஆரோக்கியமான நாளை. இயற்கை மருந்து தான் நம்மளோட நம்பிக்கை. இதை மறந்துடாதீங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.